எதிரெதிரே நீயும் நானும் எதுவரை இந்த ஊடல் போகும்? விழி வழியே என்னுள் காதல் சொல்வதேனடா? பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா.
ஐயோ, என்ன யாருமே வெளியே காணோம். இவ்ளோ பெரிய வீட்ல ஒருத்தர் கூட வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அ, சார்.
யாரு? நான் தான் சார், நான் தான் சார்.
ம், நீங்க தான் சாரா? அ, தாத்தா.
தம்பி, யாருப்பா நீ? உனக்கு என்ன வேணும்?
எது தம்பியா? தாத்தா, நான் பொண்ணு.
ஹ, பொண்ணுன்னா அப்படிதான் பேண்ட் சட்டை போட்டுட்டு தெரிவாங்களா? பொண்ணுனா எப்படி தெரியுமா இருக்கணும்? என் செம்பருத்தி மாதிரி இருக்கணும். நல்லா தலை தலைன்னு பாவாடை தாவணி போட்டுக்கிட்டு, தலை நிறைய மல்லிகை பூவும் கனகாம்பர பூவும் வச்சுட்டு அம்புட்டு அழகா இருப்பா.
அப்படியா? செம்பருத்தி யார் தாத்தா? உங்க வைஃபா?
வைஃப் இல்ல, என் எக்ஸ்.
அடப்பாவி கிழவா, உனக்கெல்லாம் எக்ஸ் இருக்காயா? அத தாயா என்னால நம்ப முடியல. தாத்தா, வீட்ல யாரும் இல்லையா? பூ கொண்டு வர சொன்னாங்க, மாவு பாக்கெட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என் மருமக கோயிலுக்கு போயிருக்கு. வீட்ல வேலை செய்யறவங்க எல்லாம் தோட்ட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த வீட்டுல தண்டத்துக்குன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் உள்ளதான் தூங்கிட்டு இருப்பான்.
சரி தாத்தா, இப்ப இதெல்லாம் நான் எங்க கொண்டு போய் வைக்கிறது?
ஆ, என் தலையில வை.
ம், தாத்தாக்கு ரொம்ப தான் நக்கலு.
வீட்டுல கொண்டு போய் வைமா.
உள்ள போலாமா?
போ போ, கண்ட கண்ட கழுதையெல்லாம் வீட்டுக்குள்ள போகுது. என் செம்பருத்தியை தான் என்னால கண்டுபிடிக்க முடியல.
ஐயோ தாத்தா, இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல. இங்கெல்லாம் வயசு பொண்ணு நானு, ஆளே இல்லாம சுத்திட்டு இருக்கேன். வயசான உனக்கு எக்ஸ். சரி தாத்தா, நான் அந்த பூவையும் மாவு பாக்கெட்டையும் வீட்டுக்குள்ள வச்சுட்டு வரேன். என்னோட சைக்கிளை மட்டும் பத்திரமா பாத்துக்கோங்க.
போ போ, நான் பாத்துக்கிறேன் போ.
ம்.
ஒரு காலத்துல இதே மாதிரி ஒரு சைக்கிள்ல தான் நான் ஓட்ட, என் செம்பருத்தி இந்த கம்பியில எனக்கு முன்னாடி உட்காந்துக்க என்ன ஜாலியா பாட்டு பாடிட்டு போய்கிட்டு இருந்தோம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் கானம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம்.
அம்மாடியோ, இவ்ளோ பெரிய வீடு. நம்ம வீட்டுக்குள்ள நேரா போனா ஹாலு, அடுத்ததே கிச்சனு. ஆனா இங்க கிச்சனை கண்டுபிடிக்கிறதுக்கே மேப் வேணும் போலயே. சரி, இப்படியே நேரா போய் பாப்போம். ம், கிச்சன் வந்தாச்சு. அப்பா, கிச்சனே எவ்ளோ பெருசு இருக்கு.
ஜில்லு,
யாரது என்ன பார்த்து ஜில்லுன்னு கூப்பிடுறது?
ஜில்லு நில்லு, ஜில்லு ஜில்லு ஓடாதடா. டேய்
யாரா அது?
டேய் நில்றா.
நாய்க்குட்டியா? கிட்ட வந்துச்சு. காலை கடிக்குது. போ. சு, சு.
ஹே, என்ன பண்ற? கோல தட்டி விடுற. ஹே ஹே பாத்து.
எதிரெதிரே நீயும் நானும் எதுவரை இந்த ஊடல் போகும்? விழி வழியே என்னுள் காதல் சொல்வதேனடா. பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா.
என்ன ரொம்ப நல்லா இருக்கோ?
ஹலோ
ஹே, கொன்னு பின்னாடி வச்சுட்டு நடந்துட்டு இருக்கியா? பாத்து வர மாட்டேன்.
ஹலோ, நான் பார்த்து தான் வந்தேன். நாய்க்குட்டி வந்தோனே பயந்துட்டேன்.
நாய்க்குட்டிக்கெல்லாம் யாராவது பயப்படுவாங்களா?
எனக்கு பயங்க. எனக்கு நாய்க்குட்டி பூனை எல்லாம் பார்த்தா ரொம்ப பயம்.
ஐயடா, பெரிய மேனா மினிக்கி மாதிரி தான் வளர்ந்துருப்ப போலயே. நாய்க்குட்டி பூனை எல்லாம் பார்த்தா பிடிக்காதாமே.
ஹலோ, யாரு நீங்க? ரொம்ப ஓவரா தான் பேசுறீங்க.
ஏய், அத நான் கேட்கணும், நீ யாரு?
நான் மாவு பாக்கெட்டு அப்புறம் பூவெல்லாம் கேட்டிருந்தாங்க, அதான் குடுக்கலான்னு வந்தேன்.
எப்படி எப்படி வீட்டுக்குள்ள கிச்சன் வரைக்கும் வந்து வித்துட்டு போலான்னு வந்தியா?
எனக்கு ஒன்னும் கிச்சன் வரைக்கும்லாம் வரணும்னு ஆசை இல்ல. நான் வீட்டுக்கு வெளியே நின்னு ரொம்ப நேரமா காலிங் பெல் அடிச்சேன், யாருமே வரல. அப்புறம் தான் வெளியே ஒரு தாத்தா இருந்தாரு. அவர் தான் சொன்னாரு, இந்த வீட்டோட அம்மா கோவிலுக்கு போயிருக்காங்க, நீ போய் கிச்சன்ல வச்சுட்டு போன்னு. அதனாலதான் கிச்சன் வரைக்கும் வந்தேன். சும்மா நீங்க என்னவோ ரொம்ப தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க உள்ளதானே இருந்தீங்க. ரொம்ப நேரமா நான் காலிங் பெல் அடிச்சேன்ல, வந்து திறந்திருக்க வேண்டியதானே?
ஏன் ஒரு ரெண்டு நிமிஷம் மேடமால வெயிட் பண்ண முடியாதோ? நான் வந்து திறக்கிறதுக்குள்ள நீ ஓபன் பண்ணிட்டு வந்துட்ட. ஐயோ, கீழே பாரு, மாவு பாக்கெட் எல்லாம் கீழே விழுந்துருச்சு, பூவெல்லாம் செதறி கிடக்கு. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போ.
என்னது, நான் க்ளீன் பண்ணி கொடுக்கணுமா? நான் ஏன் பண்ணணும்?
நீ பண்ண மாட்டியா? சரி, உங்க வீட்ல இருந்தா ஆளை கூட்டிட்டு வா.
ஹலோ,
நீ நாய்க்குட்டிக்கு பயந்து எல்லாத்தையும் தூக்கி வீசினீனா அதுக்கு நான் உட்காந்து க்ளீன் பண்ண முடியுமா? இங்க யாரும் பண்ண மாட்டாங்க, நீ தான் பண்ணி கொடுத்துட்டு போகணும்.
நான் நான் பண்ணணுமா? சரி, பண்ணி தரேன். இதுக்கு வீட்டுக்கு வாசல்லே வச்சுட்டு போயிருந்திருக்கலாம். இவ்ளோ தூரம் வீட்டுக்குள்ள வந்துட்டு நான் தான் ஏச்சு பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
<laughs> அங்கதான் அங்கதான் நல்லா தொட.
தொடச்சாச்சு தொடச்சாச்சு.
ஆ, இப்பதான் நல்லா கிளீனா இருக்கு. சரி சரி, க்ளீன் பண்ணிட்டல, கிளம்பு.
கிளம்பணுமா?
பின்ன இங்கே பாய விரிச்சு இப்படி தூங்குறியா? தூங்கு, எனக்கு என்ன,
ஹலோ, எனக்கும் வீடெல்லாம் இருக்கு, நான் என் வீட்டுக்கு போகணும்.
போ.
காசு யாரு தருவா?
ஓ, காசு வேற தரணும்ல. நம்ம கிட்ட வர காசு இல்லையே, சொன்னா அசிங்கமாயிருமோ? காசு தானே, நாளைக்கு வந்து வாங்கிக்கோ.
நாளைக்கா? இங்க பாருங்க, எனக்கு தினம் தினம் காசு கொடுத்தாதான் நான் கணக்க கரெக்டா முடிக்க முடியும்.
இங்க பாரு, எங்க அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. உனக்கு இப்பவே காசு வேணும்னா சாயங்காலம் வந்து வாங்கிக்கோ, இல்லனா நாளைக்கு வந்து வாங்கிக்கோ.
என்ன விளையாடுறீங்களா? ஏன் உங்க அம்மா கிட்ட தான் காசு இருக்குமா, உங்ககிட்ட இல்லையா?
ஐயோ, பொசுக்குன்னு கேட்டுட்டாலே நம்ம என்ன வேலை வெட்டிக்கா போறோம் காசை வச்சுட்டு சுத்துறதுக்கு?
உங்களை தாங்க கேக்குறேன்.
அது கேஷா இல்ல, கார்ட்ல தான் இருக்கு.
ஓ, அக்கவுண்ட்ல இருக்கா? சரி பரவாயில்ல, என்னோட நம்பர் தரேன், ஜிபே பண்ணிடுங்க.
லம்பாடி விட மாட்டா போலயே. ஆ, ஜிபேலாம் என்னால பண்ண முடியாது.
பண்ண முடியாதா? ஏன்?
நான் பாட்டுக்கு உன்னோட நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு நீ பாட்டுக்கு என் நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டு எனக்கு மெசேஜ் பண்றது கால் பண்றது நல்லா பண்ணிட்டு இருந்தேனா அதுக்குதான் பண்ண மாட்டேன்.
ஐயடா, சார் பெரிய ஹீரோ. உங்க நம்பரை நாங்க வாங்கி உங்களுக்கு மெசேஜ் போன்னு பண்ணிட்டு இருக்கோம்.
ஹே ஹே, நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நான் ஹீரோ தான்.
மூலிய பார்க்க ஜீரோ வாட்ஸ் பல்பு மாதிரி இருக்கு, இதுல ஹீரோவா?
ஹே, உனக்கு தான் வந்த வேலை முடிஞ்சிச்சுல, கிளம்பு. காசெல்லாம் நாளைக்கு வாங்கிக்கோ.
சரி போய் தொலைற, என்ன பண்றது?
ஜில்லு,
இப்ப எதுக்கு அதை கூப்பிடுறீங்க? ஏங்க, எனக்கு நாய்க்குட்டினா பிடிக்காதுங்க. ஐயோ,
எதுக்கு இப்படி பயப்படுற?
அதான் சொன்னல பிடிக்காதுன்னு. ப்ளீஸுங்க, நான் வெளியே போகணும்.
அது ஒண்ணும் பண்ணாது, நீ போ. இந்த ஷாலினி எனக்கானவ வருவான்னு சொன்னான். ஆனா கடைசியில பூ விக்கிறவ மாவு பாக்கெட் போடுறவ தான் வந்து நிக்கிறா. நம்மளுக்கெல்லாம் ஒண்ணும் அமையாது, அமையவும் வேணாம்.
அம்மா சிட்டில ஒரு மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னாங்களே, அவரு எப்படி இருப்பாரு? எனக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஹைட்டா, நல்ல கலரா, என்னோட கலருக்கு மேட்ச் பண்றதுக்காகவாது நல்ல வெள்ளையா இருப்பாரா? நிறைய சம்பளம் வாங்குவாரா? கவர்மெண்ட் வேலையில இருப்பாரா? இல்ல டாக்டரு அந்த மாதிரி இருப்பாரா? ஐயோ, அம்மாவை போட்டோ கேட்டுட்டு வர சொன்னேன், கேட்டுட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. வீடு எவ்வளவு பெருசு இருக்கும்? பெருசா இருக்குமா இல்ல ஓரளவுக்கு சின்னதா இருக்குமா? கார் இருக்குமா? பைக் இருக்குமா? வேதா, அம்மா. வேதா, உனக்கு மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்கோம்ல, அந்த புரோக்கர் வந்திருக்காங்கடி. அப்படியா? என்னங்க மாப்பிள்ளை போட்டோ கொடுத்தாங்களா? அப்புறம் மாப்பிள்ளை எங்க வேலை பாக்குறாரு? கவர்மெண்ட் வேலையா? எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு? ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் கிட்ட வாங்குவாரா? பாக்க எப்படி இருப்பாரு? நல்ல கலரா இருப்பாரா? வீடு எவ்வளவு பெருசா இருக்கும்? எல்லாம் சொன்னாங்களா?
ஆமா, அது வந்து
ஐயோ, நான் சொல்ல சொன்ன மாதிரி அப்படியே சொல்லியா?
ம் சரிங்கம்மா.
மாப்பிள்ளை பேரு முத்துமொழிமா.
ஆ, பேரு நல்லாதான் இருக்கு. அ, அப்புறம் வேலை?
கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லு.
ம் மாப்பிள்ளை கவர்மெண்ட் வேலைமா.
ஐயா பெரிய தங்கம்.
ஆமா.
என்னையா பிள்ளைய பிடிச்சிருக்கா? போட்டோவே ஊத்து ஊத்து பாத்துக்கிட்டு இருக்க.
அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா பாத்துட்டு இருந்தேன்.
என்னையா பிள்ளைய பிடிச்சிருக்கா?
போட்டோல பார்த்தா எப்படிமா தெரியும்? அதோட குணம் எப்படி, பழக்க வழக்கம் எப்படின்னு பழகி பார்த்தா தானே தெரியும்.
அதுக்கு என்னையா பண்ண முடியும்? போய் பழகிட்டா வர முடியும்? போட்டோல நல்லா இருந்துச்சுன்னா சொல்லு, பேசிக்கிடுவோம்.
அது நீங்களே பார்த்து என்னன்னு பேசிக்கோங்கம்மா. ஆனா தெளிவா அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடுங்கம்மா, நம்ம சொந்தமா ரைஸ் மில் வச்சிருக்கோம், மாச வருமானம் அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ளதான் இருக்கும்னு. அதுலயும் நம்ம பிசினஸ் பண்றதுனால முதலீடு போட்டு தானே ஆகணும், தனியா எடுத்து வச்சிருவோம்ல, அது எல்லாத்தையும் தெளிவா சொல்லிருங்க. அது பாட்டுக்கு இவ்வளவு பெரிய வீட்டை பார்த்துட்டு நம்ம ரைஸ் மில்ல நினைச்சுக்கிட்டு ரொம்ப பெரிய இடமா இருக்கும்னு நினைச்சுக்க போகுது. மாசம் எப்படியும் ஒரு லட்சம் கிட்ட சம்பளம் வாங்குவாருமா?
ஹை, அப்படியா? ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல வாங்குவாரா?
வாங்குவாருமா.
அப்புறம் குடும்பம், குடும்பத்தை பத்தி சொல்லுங்க.
மாப்பிள்ளைக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான்.
ஹ.
அப்புறம் ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி.
ஹ, தம்பி தங்கச்சியா? அவங்க ரெண்டு பேரையும் இவர்தான் படிக்க வைக்கிறாரா?
இல்ல இல்லன்னு சொல்லியா?
ஆஹா இல்லம்மா, தங்கச்சி கலெக்டருக்கு படிக்கிறதுக்காக வேற ஊர்ல ஹாஸ்டல்ல தங்கி படிக்குது.
ஹோ,
தம்பி வேலைக்கு தேடிட்டு இருக்காரு.
ஐயோ
இல்ல இல்ல, வேலை பார்த்துட்டு தான் இருக்காரு. போலீஸ் வேலைக்கு போகணும்னு அந்த வேலையும் தேடிக்கிட்டு இருக்காரு.
போதும்யா. எப்பா
அப்பா இல்ல, சரி பாத்துக்கலாம். அம்மா மட்டும் தானா? போய் கொஞ்ச நாள்ல பிரிச்சிடலாம், பிரச்சனை இல்ல. தம்பி வேலை பார்த்துட்டே வேலை தேடுறான், அவனும் பிரச்சனை இல்ல, அவன் வேலையை அவன் பார்த்துப்பான். தங்கச்சி மட்டும்தான் கொஞ்சம் இடிக்கிறா, அவளும் இந்த வீட்ல இல்லாததுனால பிரச்சனை இல்ல, வேற எங்கேயோ தானே இருக்கா. அப்படியே நம்ம கல்யாணத்தை பண்ணிட்டு தனியா கூட்டிட்டு வந்துருவோம், அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சு போச்சு. எப்படியோ அதுங்க போகட்டும், நம்மளுக்கு தேவை நம்ம தனியா சந்தோஷமா இருக்கணும், அதுவும் அவரு கூட. ஆ, எல்லாம் ஓகே தான். போட்டோ போட்டோ காட்டுங்க.
மா, எல்லா விஷயத்திலயும் பொய் சொல்லிட்டீங்க, இந்த போட்டோ விஷயத்துல எப்படிமா பொய் சொல்றது?
ஐயோ அதை நான் பாத்துக்கிறேன், நீ குடியா. இந்த சம்பந்தமும் விட்டு போச்சுன்னா இவளுக்கு கல்யாணமே நடக்காதியா. பாத்தில எவ்வளோ இது வச்சிருக்கான்னு, இவ்வளோ இதையும் ஒரே மாப்பிள்ளைக்குல எப்படியா கிடைக்கும்? இவளை வீட்டுல வச்சு என்னால சமாளிக்க முடியாதியா. ஒரு இடத்துல கட்டி கொடுத்தாதான் அடுத்து இவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அந்த பிள்ளைய கரை சேர்க்கணும். அப்புறம் இவன் தம்பி அவனும் படிச்சிட்டு இருக்கான், அவனையும் கரை சேர்க்கணும். இவகிட்டயே இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தா நான் எப்பதாயா அடுத்தடுத்த பிள்ளைகளை பாக்குறது?
சரிம்மா, நான் போட்டோவை தரேன், அப்புறம் உங்க பாடு நீங்க பாத்துக்கோங்க.
ம், வெள்ளையா மாப்பிள்ளை வேணும்னு கேட்டா மாப்பிள்ளை வேற கொஞ்சம் கலர் கம்மியா தான் இருக்காப்ல, என்ன சொல்ல போறாலோ தெரியல. குடியா.
இந்தாங்கம்மா.
வேதா, இந்தா இந்த பேப்பருக்குள்ளதான் மாப்பிள்ளை போட்டோ இருக்கு, நீ பாத்துட்டு. இவர் கிளம்புறாராம், நான் அனுப்பி வச்சுட்டு வரேன்.
ம், சரிம்மா.
ஐயோ வாயா போலாம்.
ம்.
ஐயோ வேதா, நீ நினைச்ச வாழ்க்கை உனக்கு கிடைக்க போகுதுடி. மாப்பிள்ள கவர்மெண்ட் வேலை.
அது கூட ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. பெரிய வீடா தான் இருக்கும், கண்டிப்பா காரும் இருக்கும். எல்லாம் சரிதான், பார்க்கவும் அழகா இருக்கணுமே. சரி, போட்டோவை பிரிச்சு பாப்போம்.
பெரிய தங்கம், அதெல்லாம் புரோக்கர் கிட்ட தெளிவாவே சொல்லிட்டேன்பா. அவரும் அந்த பொண்ணு கிட்ட எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடுறேன்னு சொல்லிட்டாரு. நீ பொண்ணு புடிச்சிருக்கான்னு மட்டும் சொல்லு, மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
மா, எனக்கு பொண்ணை பிடிக்கிறத விட பொண்ணுக்கு முதல்ல என்ன பிடிக்கணுமா?
ஏயா உனக்கு என்னையா குறை? நல்லா ஜம்முன்னு ராஜா மாதிரி இருக்கையா, உன்னைய போய் யாராவது பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா?
ஆமா, இப்படியே பேசி பேசிதான் வந்த எல்லா பொண்ணுங்களும் என்ன வேணாம் தான் சொல்லிச்சுங்க. யாருமா என்ன வேணும்னு கட்டிக்கிட்டா?
ஏயா அதுங்களுக்கு கொடுத்து வைக்கலையா? உன்ன மாதிரி ஒரு நல்ல மனசுள்ள புள்ளைய கட்டிக்கிறதுக்கு அதுங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல. நீ வேணும்னா பாரு, இந்த சம்பந்தம் கண்டிப்பா நல்லபடியா அமையும். புள்ள பாக்குறதுக்கு நல்ல லட்சணமா இருக்குதியா. நம்ம கிராமத்து புள்ளதான், நம்ம வீட்டுக்கு ஏத்த புள்ளையாவும் இருக்கும்.
சரிம்மா, ஏதோ ஒண்ணு நீங்க பார்த்து அது என்னன்னு முடிவு பண்ணிக்கோங்க.
சரியா, நான் போய் புரோக்கர்ட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன்.
ம். ஏமா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
இல்ல, எனக்கு இவரை பிடிக்கல. எனக்கு இவரை சுத்தமா பிடிக்கல. நான் எப்படி மாப்பிள்ளை வேணும்னு கேட்டேன், என் கலருக்கு ஏத்த மாதிரி தானே கேட்டேன். இவர் என்ன இப்படி இருக்காரு? வேலை, வீடு எல்லாம் சரிதான், ஆனா மாப்பிள்ளையும் நல்லா அழகா இருக்கணும்ல. நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் கூட என்னால சந்தோஷமா வைக்க முடியாது. வேண்டாம், எனக்கு இந்த மாப்பிள்ளையே வேண்டாம்.
இல்ல, ஏன் உனக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய பொண்ணுங்களை எனக்கு பார்த்திருக்காங்க. எல்லாருமே என்ன வேணான்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. எதுவா இருந்தாலும் மனசார வெளியே சொல்லிருமா. என்ன பிடிக்கலனாலும் பிரச்சனை இல்ல. பத்தாவது பொண்ணுல நீ பதினோராவது பொண்ணா நான் எடுத்துக்கிறேன். அதை விட்டுட்டு வீட்டுல வற்புறுத்துனாங்கன்னு சொல்லிட்டுலாம் என் கூட வந்து நீ வாழ வேண்டாம். பிடிச்சிருந்தா மட்டும் சொல்லு, இல்லைனாலும் பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம். அப்புறம் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டா, ம் பிடிச்சிருக்கு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம். இந்த கல்யாணம் நடக்காது. வேற மாப்பிள்ளை பார்க்க சொல்லணும்.
வேதா.
அம்மா, என்னம்மா நீ? உன்கிட்ட நான் எப்படி மாப்பிள்ளை கேட்டேன்? எனக்கு ஏத்த மாதிரி நல்ல கலரா இருக்கணும் தானே சொன்னேன். என்னம்மா இவர் இப்படி இருக்காரு?
வேதா, நீ கேட்ட மத்தது எல்லாமே இருக்குல்லம்மா. மாப்பிள்ளையோட கலருக்கா போய் வேணாங்கிற? அது ஒரு ஒருத்தவங்கள பொறப்புலே வந்ததுமா. அதெல்லாம் நம்ம மாத்த முடியாது வேதா.
மாத்த முடியாதுதான், அது எனக்கும் தெரியும். ஆனா எனக்கு என் கலருக்கு ஏத்த மாதிரி நல்ல வெள்ளையாதாம்மா வேணும். எனக்கு இவர் வேண்டாமா.
வேதா, நீ மாப்பிள்ளையோட கலரை பாக்குற, ஆனா மாப்பிள்ளைக்கு நீ கேட்ட மாதிரி வேலை இருக்கு, சம்பளம் இருக்கு, எல்லாமே இருக்கு வேதா. பெரிய வீடா நல்லா பெருசாதான் கட்டி வச்சிருக்காங்க. அது கூட காரெல்லாம் கூட இருக்கு. அது போக மாப்பிள்ளைக்கு நல்ல மனசும் இருக்குமா. நீ அத பாருமா.
மா, குணம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுமா. கெட்டவனாவே இருந்தாலும் நான் போய் மாத்திக்கிறேமா.
இப்ப நல்லா தாண்டி இருக்கும் பேசுறதுக்கு. எப்படி மாத்துவ? எப்படி ஒருத்தனோட குணத்தை நீ மாத்துவ?
உங்க அப்பனை பாத்தியா? குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போனான். ஒரு நாள் ஒரு நாள் கூட என்னால அவனை திருத்த முடியல. அந்த ஆளை பாத்து மாடி, நீ ஒரு பையனோட நிறம் முக்கியம் இல்ல, அவனோட மனசுதான் முக்கியம்னு உனக்கு புரியாம இருக்கு.
மா, உனக்கு விவரம் இல்லம்மா. நான் நினைச்சிருந்தா ஒரு குடிகாரனை எப்படி வேணாலும் திருத்தி இருப்பேன். நீ விவரம் இல்லாம இருந்ததுக்கு அப்பா என்ன பண்ணுவாரு? இங்க பாரு, அதுவும் இல்லாம உன் பிரச்சனை உன் புருஷன் பிரச்சனை எல்லாம் என்கிட்ட சொல்லாத. எனக்கு ஏன் பிரச்சனை தான் முக்கியம். எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம், வேற மாப்பிள்ளைய கொண்டு வர சொல்லு.
நீ கேக்குற மாதிரி மாப்பிளைய செஞ்சு தாண்டி கொண்டு வரணும். இதுக்கு மேல மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, பண்ணிக்கலனாலும் சரி, இல்ல இப்படி வீட்டோட என் கூட இருந்தாலும் சரி, நான் இதுக்கப்புறம் கவலையே பட போறதில்ல. எனக்கு என் ரெண்டாவது பிள்ளையும் என் மூணாவது பையனையும் கரை சேர்க்கணும். நான் அடுத்து அதை தான் போய் பார்க்க போறேன். இப்படி ஒரு ஒரு மாப்பிள்ளை போட்டோவையும் குறை சொல்லிட்டு உட்காந்துருந்தனா உன்கிட்ட ஓரியாண்டுட்டே என்னால உட்காந்துருக்க முடியுமா? கட்டிக்கிறதா இருந்தா இந்த பையனை கட்டிக்கோ, இல்லையா பேசாம என்னோட வீட்லயே உட்காந்துரு.
மா, ஐயோ ச்சே, மாப்பிள்ளை நல்ல கலரா இருந்தா வேலை இல்லாம இருக்காரு, நல்ல வேலையோட இருந்தா வீடு காருன்னு எதுவுமே இல்லாம இருக்காரு, எல்லாமே இருந்தா மாப்பிள்ளை நல்லா இருக்க மாட்டேங்கிறாரு. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? பேசாம இதுக்கு முன்னாடி ஒரு மாப்பிள்ளை வந்தாரே, அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கலாமா? ஏன்னா அவர்கிட்ட வீடு இருந்துச்சு, ஆனா கார் இல்ல. கவர்மெண்ட் வேலைதான், ஆனா பெரிய கூட்டு குடும்பம். அவங்க அம்மா என்ன சொன்னாலும் தட்டாம கேப்பாரு. அவருக்கு ஓகே சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு நாள்ல நம்ம அவரை வெளியே கூட்டிட்டு வந்துடலாமா? அப்படி பண்ணலாமா? வேதா, அவசரப்படாம நிதானமா முடிவு பண்ணு. இது உன்னோட வாழ்க்கை. நீ நல்லபடியா சந்தோஷமா எல்லாத்தையுமே அனுபவிச்சு வாழணும். இங்க கஷ்டப்படுற மாதிரி உன் புருஷன் வீட்லயும் போய் நீ கஷ்டப்படக்கூடாது வேதா.
ஒண்ணு நான் நல்லா பாத்துக்குவேன். நீ என்ன ஆசைப்படுறியோ அதை என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன். ஒண்ணு மட்டும் இல்லம்மா, உன்னோட மொத்த குடும்பத்தையும் என் குடும்பம் மாதிரி நினைச்சு நல்லா பாத்துக்குவேம்மா. உன்னை கண் கலங்காம கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவேன். நீ எனக்கு சரின்னு சொல்லிட்டனா நான் இதெல்லாம் உன்கிட்ட சொல்றேன். ம்?
அண்ணே அண்ணே இங்க பாருண்ணே, ஓணம் சாரி கட்டிட்டு உன்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன்ல, இன்னைக்கு ஃபங்க்ஷன் ஓணம் சாரி கட்டிட்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ண போறேன், அதுல பிரைஸ் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதே மாதிரி எனக்கு பிரைஸ் கிடைச்சிருக்குன்னு. மெடல் கொடுத்திருக்காங்க, கேஷ் பிரைஸ் கூட ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்கன்னு. கேஷ் வர வழியிலேயே பேங்க்ல அக்கவுண்ட்ல போட்டுட்டு வந்துட்டேன். மெடல் உன்கிட்ட காட்டணும்டா கழுத்திலே போட்டுட்டு வந்துட்டேன்னு. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எல்லாமே உன்னோட பிளெஸிங்ஸ் தானே. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்கண்ணே. எப்படியோ காலேஜ் ஃபங்க்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டேன். அப்புறம் எனக்கு வியாபாரமும் நல்லா போச்சுனே. ஒரே ஒருத்தன் மட்டும் தானே ஏமாத்திட்டான். இன்னைக்கு காசு தரல, ஆனா நாளைக்கு கண்டிப்பா காசு புடுங்கிருவேன். அவ்வளவு பெரிய வீட்ல அருணாச்சலம் ஐயா வீடுன்னு சொல்றான், அவன் கிட்ட காசு இல்லையா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அதனால நாளைக்கு கண்டிப்பா காசை வாங்கிருவேனே. அப்புறம் இன்னைக்கு காலேஜ்ல என்ன நடந்துச்சு? ஆ, கேண்டீன்ல இன்னைக்கு சுட சுட மைசூர் போண்டா போட்டாங்க, அதை வாங்கி சாப்பிட்டேன், நல்ல டேஸ்டா இருந்துச்சு.
அப்புறம் அவ்வளவுதானே, படிக்கிறதுக்கு நிறைய கொடுத்திருக்காங்க. எல்லாத்தையும் உட்காந்து பொறுமையா படிக்கணும். படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, ஆனா நான் நல்லா படிப்பேனே. நல்லா படிச்சு நேச்சுரோபதி யோகா டாக்டர் ஆக போறேன். அண்ணா, நீ இப்ப எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா நான் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கல. இந்த ஒரே ஒரு போட்டோ மட்டும்தான் என்கிட்ட உன்னோட நினைவா இருக்குன்னு. உன்கிட்ட பேசினா எனக்கு ரொம்ப மனசுக்கு அமைதியா சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன நடக்குது, என்னோட வாழ்க்கையில நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் எல்லாத்தையும் உன்கிட்ட வந்து சொல்லுவேன். நீ என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட என்னோட வந்து சேரும்போது நான் பேசினதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு மட்டும் சொல்லு.
நிம்சே.
அம்மா.
என்னடி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்னும் இல்லம்மா.
உன் கண்ணு கலங்கிருக்கும் போதே எனக்கு தெரியுதுடி. உங்க அண்ணன் கிட்ட பேசிட்டு இருந்தியா?
ம் ஆமாம்மா, மெடல் வாங்கிட்டு வந்தேன்ல, அதான் அண்ணன் கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன்.
கவலைப்படாதடி, என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பா என் புள்ள நம்ம கிட்ட வந்து சேருவாண்டி. அவனை ரெண்டரை வயசுல ரயில்வே ஸ்டேஷன்ல தொலைச்சிட்டேன். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை நினைக்காத நாளே இல்ல. இப்ப வரைக்கும் நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்டி.
ஐயோ அம்மா, அதெல்லாம் எனக்கா இருந்தாலும் அண்ணன் நம்ம கிட்ட வந்துருமா. நீ தானே எப்போதும் சொல்லுவ, நீ எனக்கே தைரியம் கொடுப்ப. இன்னைக்கு என்ன நீயே உடைஞ்சு பேசுற? அண்ணன் அண்ணனும் நம்மள தேடிட்டு தாம்மா இருக்கோம், நம்மளும் அண்ணனை தேடிட்டு தானே இருக்கோம். சீக்கிரமாவே அண்ணன் வந்துருமா?
கண்டிப்பா வருவான்டி, கண்டிப்பா வருவான்.
அம்மா, என்னம்மா அது கையில?
இதுவா? ஏய், நான் சக்கரவள்ளி கிழங்குல பிரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணேன்டி.
என்னது, சக்கரவள்ளி கிழங்குல பிரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணியா?
ஆமாண்டி, நம்ம மெஸ்ஸுக்காக தாண்டி. இன்னைக்கு பண்ணி பார்த்தேன், டேஸ்ட் பண்ணி பாரு, சும்மா வேற லெவல்ல இருக்குடி. நம்ம மெஸ்ஸுல வாரம் வாரம் புது புதுசா ஒரு ஒரு டிஷ்ஷை இறக்குவோம்ல, இந்த வாரம் சக்கரவள்ளி கிழங்கு பிரெஞ்ச் ஃப்ரைஸ்.
மா, கேட்கவே வாக்குன்னு இருக்குமா. இத போய் எப்படிமா ஆர்டர் பண்ணி வர சாப்பிடுவாங்க?
ஏய், உருளைக்கிழங்குல பிரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்தப்பயும் அப்படிதாண்டி நினைச்சிருப்பாங்க. சாப்பிட சாப்பிட தான் மக்களுக்கு டேஸ்ட் பழகும். இங்க பாரு, இத கண்டுபிடிச்சது யாருன்னு நாளை பின்ன வரலாறு சொல்ல வேணாமா? சுடர்விழி தான் சக்கரவள்ளி கிழங்கு பிரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணதுன்னு ஹிஸ்டரி புக்லயே வந்தாலும் வருவேண்டி.
ஓ, அந்த நினைப்பு வேற இருக்குதோ?
ஏய், டேஸ்ட் பண்ணி பாருடி.
மா வேண்டாம், நான் இன்னைக்கு நிறைய படிக்கணும். நீ உன்னோட சாப்பாடை கொடுத்து என் மூட ஸ்பாயில் பண்ணிராத ப்ளீஸ்.
ஆ, நீ வேணாட்டி போ, நான் மக்களுக்கு டேஸ்ட் பண்ண கொடுக்கறேன்.
மாமா மாமா, நீ பாட்டுக்கு மக்களுக்கு உன் சமையலை கொடுத்து அவங்க மூட ஸ்பாயில் பண்ணி நம்ம சேனலை பார்க்க விடாம பண்ணிராதமா.
அதெல்லாம் நான் சமைச்சா மக்கள் சாப்பிடுவாங்க. என்ன மக்களே, உண்மைதானே? நான் சமைச்சா நீங்க எல்லாம் சாப்பிடுவீங்கல்ல? என் சமையலுக்கெல்லாம் நீங்க தனி ஃபேன்ஸே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
நான் சமைச்சு கொடுத்தா நீங்கெல்லாம் தைரியமா சந்தோஷமா சாப்பிடுவீங்களான்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஃபர்ஸ்ட் ஆதிய நிம்மதியா இடிச்சுக்கிட்டு பூவெல்லாம் கொட்டுச்சே, அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அப்புறம் நம்ம முத்துமொழி பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அப்புறம் நம்ம வேதா கொஞ்சம் ஓவரா பேசுன மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நீங்க என்ன கருத்தை சொல்றீங்களோ அத கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அப்புறம் நிம்மதி உங்க அண்ணன் கிட்ட பேசிட்டு இருந்தாலே அத பத்தி உங்க கருத்து என்னன்றதையும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க மக்களே.
நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். பாய் ஏ ஒரே ஒரு வாய்டி டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுடி.
பாய். ஆத்தி ஆள விடுமா நீ?
ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிறா. ஹம்.